Hello friends, welcome back Siddharvak channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தமிழ் மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ மிகவும் முக்கியமான மாதமானது ஜூன் 15ஆம் தேதி பிறக்க போகுது. ஆமாங்க, குரோதி வருடத்துடைய மூன்றாவது மாதமான ஆனி மாதமானது பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய இந்த ஆனி மாதத்துடைய சிறப்புகளையும் இந்த ஆனி மாதம் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தாள்களையும் பார்க்க போகிறோம். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடக ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கடக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு வீடியோவாக இருக்கும். ஸோ கடக ராசியில் பிறந்தவங்க அத்தனை பேருமே ரொம்ப சிறப்பாக இந்த வீடியோவை வந்து பாருங்கள். ஸோ இந்த வீடியோ நீங்கள் சிறப்பாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தாள்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ கண்டிப்பாக வந்து வீடியோவை வந்து பார்க்கக்கூடிய கடகராசிக்காரங்க, நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்கள் ராசி கடகராசி அப்படின்னா இந்த வீடியோவை வந்து பார்க்கலாம். ஸோ ஆனி மாதத்தில் வரக்கூடிய சிறப்புகள் வந்து பார்க்கலாம். ஏன்னா ஆடி மாதத்துடைய சிறப்புகளை நாம் முதல்ல தெரிஞ்சுக்கிட்டாதான் அதுக்கப்புறமா ஆனி மாதத்தில் நம்மளோட ராசிக்கு கடக ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத நாம் முழுசாக பார்க்க முடியும். மிதுன மாதம் எனப்படக்கூடிய ஆனி மாதம் இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா சனிக்கிழமை பிறக்குது. ஆனி மாதத்தில் பல முக்கிய விசேஷ தினங்கள் வரும், முகூர்த்த நாட்களும் வரும். ஆனியில தான் திருமஞ்சனம் எனப்படக்கூடிய திருவிழா சிவ ஆலயங்களில் சிறப்பாக நடைபெறும். நடராஜருக்கு மகா அபிஷேகம் நடைபெறும். காரைக்காலில் கூட ஆனி மாத பௌர்ணமியொட்டி மாகாணி திருவிழா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடைபெறும். பல்வேறு சிறப்புகள் கொண்ட ஆனி மாதத்தில் எந்த நாட்களில் முக்கிய விசேஷ நாட்கள் உள்ளது என்பதெல்லாம் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை வந்து முதல்ல இந்த சிறப்புகளை வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த வீடியோவில் வந்து கடகராசிக்காரங்க உங்களுக்கு பலன்கள் என்னங்கிறத பார்க்கலாம். உத்தராயண புண்ணிய காலத்தின் கடைசி மாதமாக திகழ்வது ஆனி மாதம். இந்த மாதம் தேவர்களுக்கு மாலை பொழுது என்று சாஸ்திரத்தில் கூறப்படுது. இளவேநீர் காலம் தொடக்கம் என்பதால் இதமான காற்று வீசி வெப்ப சத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதம் வந்து தணிக்கும். மகாவிஷ்ணு கூர்ம அவதாரம் எடுத்து பூமியை மீட்டு கொணர்ந்தது இந்த ஆனி மாதத்துல தான். ஆனி மாத உத்திர நட்சத்திரத்தன்று சிவ ஆலயங்களில் சிவபெருமானுக்கு ஆனி திருமஞ்சனமானது சாத்தப்படும். இதுதான் இந்த ஆனி மாதத்துடைய ஃபஸ்ட்டு ஸ்பெஷலான விஷயம். ஆனி மாதத்தில் வரக்கூடிய கேட்டை நட்சத்திரத்தில் கூட ஸ்ரீரங்கத்தில் பெருமாளுக்கு சோஷ்ட அபிஷேகம் செய்யப்படும். இது ஆனி மாதத்தில் வரக்கூடிய ரெண்டாவது சிறப்பு. ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி என்று திருச்சி உறையூரில் மேற்கூரை இல்லாமல் எழுந்திருக்கக்கூடிய வெக்காளி அம்மனுக்கு பக்தர்கள் கூடை கூடையாக மாம்பழத்தை கொட்டி அபிஷேகம் செய்வாங்க. வாழையடி வாழையாக தலைத்து சிறக்க வேண்டும் என்பதற்காக திருச்சி மலைக்கோட்டை தாயுமானவர் ஆலயத்தில் பக்தர்கள் வாழைப்பழத்தார்களை காணிக்கையாக படைப்பாங்க.
இப்படி ஆனி மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பல சிறப்புகள் விசேஷங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும். ஆனி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி, ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, ஆனி மாதத்தில் வரக்கூடிய ஸ்ரீ நடராஜர் ஆனி திருமஞ்சனம், ஆடி மாதத்தில் வரக்கூடிய திருமலிஞ்சேலி தீர்த்தவாரி, ஆடி மாதத்தில் வரக்கூடிய காரைக்கால் மாங்கனி திருவிழா, ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி வியாச பூஜை, ஆனி மாதத்தில் வரக்கூடிய காஞ்சி காமாட்சி அம்மன் வியாச பூஜை, திருவண்ணாமலையில் ஸ்ரீ மாணிக்க வாசகர் உற்சகம், அப்புறம் திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரர் ஐனச்சர திவர்ஷனம், அப்புறம் ஸ்ரீரங்கத்தில் ஸ்டேஷ் அபிஷேகம், இப்படி பல வகையான விழாக்களை வந்து இந்த ஆனி மாதத்துக்கு சொல்லிக்கிட்டே போகலாம். இப்பேற்பட்ட இந்த ஆனி மாதம் தான் தெய்வீகமான மாதமாக கருதப்படுது. ஸோ இந்த தெய்வீகமான மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இப்படி தான் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கடகராசிக்கார நேயர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு ஆனி மாதம் என்ன மாதிரியாக இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. நட்பிற்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி தான் நீங்கள் எப்பயுமே யோசிப்பீங்க. இந்த மாதிரி எண்ணம் கொண்ட கடகராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேருக்கும் இந்த ஆனி மாதம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். ஆனி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் செவ்வாய் உங்கள் ராசியிலேயே நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. ஆனி 17ஆம் தேதிக்கு மேலே சிம்பத்துக்கு செல்கிறாரு. இதனால் ஆனி மாதம் பிறந்து மாத தொடக்கத்தில் வலிமை செய்யக்கூடிய கிரகம் வலிமை இழந்திருப்பதால் மன நிம்மதி குறைவு உருவாகும். இந்த மாதிரி ஆனி மாத டைமில் தான் கடகராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். மனதை ரொம்ப தைரியப்படுத்திக்கணும். மனதில் ரொம்பவே வலிமை வாய்ந்த சில மந்திரங்களை சொல்லி உங்கள் மனதை ரொம்ப தெம்பாக்கிக்கணும். சுகஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால மாதம் முழுவதும் செவ்வாயின் பார்வை சனியின் மீது பதியும். அதனால் உடல் நலத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உடல் நலத்தில் தான் கொஞ்சம் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உடல் நலத்தில் முன்னும் பின்னும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் யோசிக்காமல் செயல்படக்கூடாது. உடல் நலத்தில் என்ன நடந்தாலும் எனக்கு நல்லதாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்களே வந்து கான்ஃபிடெண்ட்டாக இருக்கணும். ஸோ கடகராசிக்காரங்களுக்கு உடல் ரீதியாக ரொம்ப எச்சரிக்கை வந்து ஆனி மாதத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் ஆனி மாதம் 3ஆம் தேதி அன்னைக்கு மிதுன ராசிக்கு புதன் செல்வார். அப்போ உங்கள் ராசிக்கு விரையாதிபதியான புதன் விரயஸ்தானத்தில் தனாதிபதி சூரியனோடு இணையிறாங்க. இதனால் தன விரயங்களானது அதிகரிக்கும். அப்புறம் நீங்கள் இந்த மாதிரியான டைமில் திட்டமிட்ட காரியங்கள் தான் பண்ணணும். அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா தான் திட்டமிட்டபடி செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு கரெக்டாக இருக்கும். அப்புறம் பயணங்கள் நீங்கள் செய்கிறது அதிகமாகும். பழைய வாகனத்தை கொடுத்து விட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் ஆர்வம் காட்டி அதெல்லாம் நீங்கள் செய்தீங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அப்புறம் கல்வி சம்பந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையுமே கைகூடும். அது மட்டும் இல்லாமல் நினைத்த துறை கிடைக்காமல் வேறு துறை கிடைக்கலாம். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. அது நீங்கள் இப்போ வேறு வழி கிடையாது, கிடைச்ச துறையை யூஸ் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும். ஸோ இந்த மாதிரி புதனுடைய மாற்றத்தினால ஆனி மாதம் உங்கள் ராசிக்கு இதெல்லாம் நடக்கும், இதற்கேற்ப சமாளிக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் ஆனி 17ஆம் தேதி அன்னைக்கு சிம்ம ராசிக்கு செவ்வாய் செல்றாரு. இதனால் குருவுடைய பார்வை செவ்வாய் மீது பதியுது. இது குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துது. இது உடன்பிறப்புகள் வழியில் சுப செய்திகள் உங்களுக்கு வந்து சேர்ற மாதிரி இருக்குது. குருவுடைய பார்வை பதிந்த செவ்வாயின் பார்வை காரணமாக சனியுடைய ஆட்டம் அதிகமாகும். ஏன்னா சனியின் மீது விழுது தானே, அதனால் சனியுடைய ஆட்டம் அதிகமாகும். எனவே கடுமையான சூழ்நிலை கொஞ்சம் மாறும். அந்த கடுமையான சூழ்நிலையை நீங்கள் மாற்றுவதற்கு பொறுமையோடு இருக்கணும். வங்கல்களில் சரளமாக நிலை உருவாகும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு உண்டு. ஸோ இது ஒன்று ப்ளஸ்ஸாக நடக்கும் என்று உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் ஆனி மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு சிம்ம ராசிக்கு சுக்கிரன் வருவார். அப்போ உங்கள் ராசிக்கு சுக லாபாதிபதியான சுக்கிரன் தனஸ்தானத்துக்கு வருவது யோகமாக இருக்கும். குடும்ப முன்னேற்றங்கள் பயங்கரமாக கூடும். தொழிலில் கூடுதல் லாபம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு கிடைக்கும். கடுமையாக முயற்சித்து நடைபெறாத காரியங்கள்லாம் அப்பொழுது துரிதமாக நடைபெறும். ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் நிறைய உண்டு. சிம்மத்தில் உள்ள செவ்வாயின் மீது குருவுடைய பார்வை பதிகிறதுனால உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கூடிய இடமாற்றம்லாம் வரலாம். ஸோ இந்த மாதிரியான பாசிட்டிவான விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். அப்புறம் ஆனி மாதம் 19ஆம் தேதி கடகராசிக்கு புதன் வராரு. உங்கள் ராசிக்கு 3, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொந்த வீட்டிலேயே சஞ்சரிப்பார். இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சகோதர உறவை பலப்பட செய்யும். வழக்குகள் சாதகமாக முடியும். வருங்கால நலன் கருதி நீங்கள் எடுத்த முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். ஒரு சிலருக்கு தூரதேச பயணங்கள்லாம் செய்கிறது கைகூடும். புனித பயணங்களை மேற்கொள்ளலாம். அண்ணன் தம்பதிகளுக்குள் இருந்த அரசல் புரசல்கள் மாறும். உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் பணியில் சேர வாய்ப்பு உருவாகும். இப்படி பல வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆனி மாதம் உங்களுக்கு உருவாகும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகளும் அதனால் பிரபலமாகக்கூடிய யோகமும் கிடைக்கும். வியாபார தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சக பணியாளர்களால் நன்மை உண்டு. உயர் அதிகாரிகளால் மதிக்கப்படுவீங்க. கலைஞர்களுக்கு புதிய நிறுவனங்கள்லேருந்து அழைப்புகள் வரலாம். மாணவ மாணவிகள் உங்களோடு பயிலக்கூடிய சக மாணவிகளிடம் பழகும்போது கவனமாக இருக்கணும். பெண்களுக்கு மனமகிழக்கூடிய காரியம் நடைபெறும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய எதிர்கால நலனில் அக்கறை செலுத்தணும். ஸோ இப்படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய ஆனி மாதம் உங்களுக்கு சம்பவம் இருக்குது. இந்த ஆனி மாதம் அதிர்ஷ்ட நாட்கள்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 16, 17, 24, 25, 29, 30.
ஜூலையில் 9, 10, 14, 15. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் பார்த்தீங்கன்னா ஆனந்த நீலம். ஸோ இதுதாங்க உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய மாத பலன். கடகராசிக்காரங்க உங்களுக்கான மாத பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி கடகராசியாக இருந்ததுன்னா இந்த பலன்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.